Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சை பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
வழங்குகிறார்.
moondram manithan ஆடியோ வெளியீடு மற்றும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமாக திரையிலே கல்லூரி நாட்களில் நாங்கள் பார்த்து வியந்த திரைக்கதை இமயம், யதார்த்த நடிப்புக்கு சொந்தக்காரர், ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தன் நடிப்பால் கட்டி போட்டவர் அன்புக்குரிய மரியாதைக்குரிய பாக்கியராஜ் சார் அவர்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த moondram manithan படம் ராம்தேவ் ஒரு இளம் இயக்குனர் இயக்கிய படம். நிச்சயமாக இந்த படம் சிறந்த முறையில் வரும், வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மிக நன்றாக நான் ட்ரெய்லர் பார்த்தேன், மிக நன்றாக படம் வந்திருக்கிறது. அந்த ஏதேதோ என்ற ஒரு பாட்டு நிச்சயமாக ஹிட் அடிக்கும், அதில் சந்தேகமில்லை.
வருகை தந்திருக்கும் மீடியா அனைவருக்கும் வணக்கம். அண்ட் டீம் எல்லாருக்கும் வணக்கம். And thanks first of all வந்து நான் இப்படி ஒரு மூவியில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு thanks பண்ண போகிறது வந்து இந்த டீமோட என்ன அறிமுகப்படுத்தின மிஸ்டர் செல்வம், அவர் இப்போ இங்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு நான் ஃபஸ்ட்டு thank பண்ணிக்கிறேன். And special thanks to director Ramdev. So அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்கிறத விட பல பேருடைய உழைப்பும் இந்த படத்தில் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து நிறைய புது ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க, இன்க்ளூடிங் நான் கூட சொல்லலாம். எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த படம். நிறைய கெட்டப்பு, நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இருக்குது.
மேடையில் இருக்கிற பாக்யராஜ் சாருக்கு, சோனியாஜிக்கு, மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் கமிட் ஆனதுக்கு மெயினான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, நான் பாக்யராஜ் சாருடைய மிகப்பெரிய ஃபேன் ஸ்கூல்ல இருந்து. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட ராம்தேவ் சார் சொல்லும் போது இந்த மாதிரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு த்ரில்லரு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது பாக்யராஜ் சாரோட காம்பினேஷனு, ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன், ஸோ உங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி அப்படின்னோன்னா நான் வேறு எதுவுமே சொல்ல. பாக்யராஜ் சார் கூட நடித்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஃபேக்ட் உத்தமபுத்திரனில் சார் கூட நடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பே கிடைக்கல. ஸோ அதனால சரி அவர் கூட நடிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படம் ஒத்துக்கிட்டேன். Thanks Ramdev இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. எல்லாருக்கும் தெரியும் பாக்யராஜ் சார் எவ்வளோ பெரிய டேலண்டட் ஒரு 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 டைரக்டர் மட்டும் கிடையாது. ஹீஸ் எவ்வளோ பன்முகம் கொண்ட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு பத்திரிகையாளர், ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், இவ்வளோ ஒரு பன்முகம் கொண்ட ஒருத்தருடைய ஃபேனாக இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மகாபாரதத்தில் கிருஷ்ண மகாத்மா மாதிரி எங்களுக்கு இந்த படத்துக்கு மூன்றாம் மனிதனுக்கு அவர் தான் ஒரு தேரோட்டம் மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் தான் கண்டிப்பாக இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டுறாரு. அதுக்கு பிறகு நடிச்சிருக்காரு அப்படிங்கிறாரு. அதாவது நடிச்சிருக்கிறது ஏதாச்சும் நடந்த விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து நடிக்க வர்றாங்க, அவங்கள வந்து புதுமுகமாக போடலாம் அப்படின்னா ஆர்வம் தான் இருக்கே ஒழிய நம்ம சொல்றதை செய்ய மாட்டேங்கிறாங்க. சரி, இதுக்கு நம்மளே நடிச்சிட்டு போயிடலாம், ஏன்னா இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம போராடுறதை காட்டிலும் நம்மளே நடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து 5 பாலுக்கு 10 ரன் அடிக்கிறேன். ஏன்னா சின்ன பட்ஜெட்ல எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நான் ஒரு ப்ரொடியூசரா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா, ஏன்னா பழகிய நாட்கள்னு ஒரு படம் எடுத்தேன். எடுத்த நல்ல படமும் பேர் தான் வாங்கியிருக்கே ஒழிய எனக்கு ஒண்ணுமே வரல. எங்க அம்மா இப்ப வீட்டுல இருக்கிற ரேஷன் கார்டை கூட நான் வீட்டுக்கு போனா ஒழிச்சு வச்சிடுறாங்க. ஏன்னா வந்து இதை கூட தூக்கி போய் அடமானம் வச்சிருவான் படத்துக்கு அப்படின்னு. அதனால வந்து படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனா முடிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்த ஞானோதயம் சார், ராஜகோபால் சார் நான் நன்றி இப்போ கூறிக்கிறேன். வேற என்ன சொல்றது மேம், அதாவது இந்த படத்துக்கு அழகு சேர்க்கிறது சோனியா மேம். அதுக்கு பிறகு brana வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்டை நான் அறிமுகப்படுத்திருக்கேங்கிறதுல சந்தோஷப்படுறேன். ஸ்ரீநாத் சார் சொல்லவே வேணாம், அவர் விஜய் சாருடைய ஃப்ரெண்டு. இப்போ எனக்கும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவ்வளோ தூரம் ரிலீஸ் வரைக்கும் நேற்று முந்தானால கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை கூட்டு போய் அறிமுகப்படுத்தி என்ன வழி சார் ஏது வழி சார்னு கூட இருந்தே உதவி பண்றாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்றது, முடிந்த அளவு முயற்சி செய், முடியாததை இறைவன் செய்வான் அப்படிங்கிற மாதிரி உங்க எல்லாரையுமே பத்திரிகை ஊடக எல்லா நண்பர்களையும் ஒரு இறைவனா பார்த்து நீங்க உதவுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனை பார்த்து நீங்கள் ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது இதே மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.